The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகை ATC பகுதியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் நீலகிரி மாவட்டம் வளர்ச்சித்துறை அலுவலர்களின் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வலியுறுத்தியும், வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் உடனே நிரப்புதல், ஊராட்சி செயலர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை, வரையறுக்கப்பட்ட ஓய்வு ஊதியம் உள்ளிட்ட விடுபட்ட உரிமைகளை வழங்குதல், கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் உள்ளிட்ட அனைத்து வீடுகள் கட்டும் திட்டங்களுக்கும் உரிய பணியிடங்களை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட முயன்ற அரசு அலுவலர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
வஞ்சிக்காதே, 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 வளர்ச்சித்துறை ஊழியர்களை, வளர்ச்சித்துறை ஊழியர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இன்றைய நாளின் கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.